இந்த மாதிரி கிச்சன் ஸ்டிக்கர்ஸை நீங்கள் ஆன்லைனில் வாங்கினாலும் சரி, இல்லை நம்மக்கிட்ட வாங்கினாலும் சரி, நம்ம ரோல்ஸ் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுருக்கங்கள் வந்து இந்த இதில் வந்து இருக்க தான் செய்யும். இதை வந்து எப்படி க்ளீனாக சுருக்கம் பபிள்ஸ் இல்லாமல் எப்படி ஓட்டுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம க்ளீனாக சொல்ல போகிறோம். இந்த கிச்சன் ஸ்டிக்கரோட சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு மீட்டர் லென்த்தும் ரெண்டு அடி அகலமும் வரும். ஸோ உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டு அதில் இருக்கிற பேக் சைடில் வந்து ஒரு ஷீட் இருக்கும். அந்த பேப்பரை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒட்டக்கூடிய எண்டு டு எண்டு பேஜில் வந்து கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக இதாயிரும். அப்படி ஒரு வேளை வைக்கல இந்த மாதிரி சுருக்கம் இருக்கும். ஸோ அதை வந்து லைட்டாக எடுத்து விட்டுட்டு நீங்கள் மறுபடியும் வந்து துணி வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த நீட்டான க்ளீனான சர்ஃபேஸ் உங்களுக்கு வந்து ஈவ ஈவனாக கிடச்சிரும். நல்லா ஃபினிஷிங்கும் பார்க்குறதுக்கு நல்லா க்ளீனாக இருக்கும். ஸோ இதே மாதிரி வந்து நீங்கள் சுருக்கம் இருக்கிற இடத்துல லைட்டாக இழுப்பி விட்டுட்டு இந்த மாதிரி நல்ல கிளாத் வச்சு ப்ரெஷர் பண்ணும்போது அதோட ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். இந்த மாதிரி தான் கிச்சன் ஸ்டிக்கர்ஸ் ஓட்டுறோம். இது ஆஃப்டர் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிளாஸி ஃபினிஷிங்கில் இருக்கும். நீங்கள் நம்ம ஸ்டிக்கர்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாட்டர் ப்ரூஃப் தான்.